மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் குரு பகவான் மட்டும்தான் இருக்கார். ஏன்னா இதுவே ஒரு பெரிய சங்கடம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் அந்த சில சில பிரச்சனைகள், சில சில டென்ஷன் என்பது இருந்து கொண்டே இருக்கும். மனிதனுக்கு தேவையான என்னடா எண்ணங்கள் சரியாகணும். தலையான பொறுப்பு என்று சொல்றோம் இல்லை, அந்த தலையிலே குரு பகவான் இருக்கிறதால நாம நேர்மையாகவும் நீதியாகவும் இருந்து தான் ஆகணும். இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயத்தை ஈடுபடுறதுலாம் நாம தூக்கி போடணும். செவ்வாய் பகவான் இது வரைக்கும் அஷ்டமத்தில் ஐந்து கிரகங்களின் கூட்டமைப்பு இருந்து போன மாதம் வரைக்கும் ரொம்ப கடுமையான தாக்கத்தெல்லாம் உடல் உபாதை, அடிவயிறு பிரச்சனையெல்லாம் சந்திச்சவங்க இப்போலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு மாற்றங்களை கொடுத்துருக்கும். மாசி ஒம்போதுக்கு அப்புறம் இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியும் சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் நடைபெறுகின்ற காலம். அதனால நாம் சீக்கிரமாக இருபதாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் உச்சத்துக்கு வந்துடுவார். அந்த செவ்வாயும் நல்ல இடத்துக்கு வர்றதால உங்க கும்பராசியில இருந்து சூரியன் சம்பந்தப்படுறது, செவ்வாய் எல்லாருமே சம்பந்தப்பட்டு சனி பகவானோட சுக்கிரன் சேருகின்ற காலங்கள் உங்கள் வாய்ப்புகளை உங்களை தொடர்கின்ற பாக்கியம் தேரப்படும். ஐயா, இது வரைக்கும் நாம தேடி தேடி போன காலமெல்லாம் போயிட்டு இனி நம்மளை தேடி வருகின்ற காலங்கள் கண்டிப்பாக வரும். மிதுன ராசிக்கு இது ஒரு வாய்ப்பு தருகின்ற அமைப்பு கூட சொல்லலாம் இந்த மாதம். ஏன்னா நம்மளுக்கு அஞ்சாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி வெளியூர் வெளிநாடு ப்ரோக்ராம்லாம் நம்மளுக்கு எது வரைக்கும் இல்லைன்னா கண்டிப்பாக உண்டு. நாமளே புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான எண்ணங்கள் உருவாகும். மனதில் ஒரு குழப்பம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். காரணம் குரு பகவான், ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த காலத்துக்கு அந்த பக்கம் வைக்கலாமா வானாமா, இது எப்பொழுதுமே நடந்து கொண்டு இருக்கும். சில நல்ல விஷயங்களும் நம்மளை ஈடேடு கொண்டு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, இது வரைக்கும் தொடராமல் இருந்தவை இனிமேல் தொடுகின்ற பாக்கியம். நிறைய பேருக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்த இந்த குழப்பங்கள், நிறைய சஞ்சலங்கள்லாம் மாறிட்டு இருக்கும். இந்த வக்கரகதி காலத்துல நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு நல்லதை கொடுப்பார். அதுக்குள்ள ஒரு ஆறு மாசம் இருந்த டைம் வேற விஷயம், இந்த ஆறு மாசம் நடக்கக்கூடிய விஷயங்களும் வேற. நற்பலங்கள் கிடைக்கக்கூடிய மாதம் என்று கொடுக்கும். ஏன்னா பகை பற்றி என்று சொன்னாலே மிதுனத்துக்கு யாரானா பாதகாதிபதி குரு பகவான் தான். இந்த நேரத்துல பாதகாதிபதியாக இருந்தாலும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி இந்த வாழ்க்கை தரத்தை ஓட்டிட்டு வாங்க. சின்ன சின்ன உபாதைகள் இருந்தாலும் இந்த மாதம் எல்லாத்தையும் சரி கட்டிட்டு இளைய சகோதரன் சகோதரி உறவுகள் மற்றும் கம்யூனிகேஷன் இந்த மாதிரி விஷயத்துல தொடர்புகள் இல்லாமல் போனவங்களா திருப்பி நம்மளை வந்து பார்க்கறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கும். உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நம்மளுக்கான பிரச்சனையெல்லாம் முதல்ல விலகிடும். ஐயா, வேலை சார்ந்த விஷயமாகட்டும், நம்ம ப்ரெஸ் மீடியா இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல வாய்ப்பு தருகின்ற மாதமாக மாறப்போகுது. இது வரைக்கும் நம்ம பேரில் வைக்கலைங்க, நம்ம பேர் ஆப்ஷன் வைக்கல, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, இந்த மாதிரி எண்ணி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷனோட வேலை வாய்ப்போட கிடைக்கக்கூடிய காலம். நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்துருப்பாங்க. அந்த காலமெல்லாம் இப்போ நெருங்கி வந்துட்டு இருக்கு. இந்த மாதமே அவங்களுக்கான அடிப்படை என்று சொல்லக்கூடிய இந்த மாசி மாதமே உங்களுக்கு மாசி மகத்துல குலதெய்வத்தின் அருளை முதல்ல போய் பார்த்துட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதும் குலதெய்வத்தை போய் நீங்க அனுகிரகம் பண்ணீங்கன்னா எல்லா விதமான நற்பலங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாசி மகம் என்று சொல்றாலே இறைவன் நம்மளுக்கு தானாக தருகின்ற பாக்கியம்.
கும்பகோணத்துக்கு தான் போன அவசியம் இல்லை. நாம குலதெய்வத்தை வழிபட்டாலே எல்லாமே வரும். அமிர்தம் அங்கதான் விழுந்துதா ஒரு துளி, எல்லா இடத்துலையும் அமிர்தம் இருக்கு. பூமி என்று சொல்லக்கூடியது மொத்தமே அமிர்தம் தான். இறைவனை மண்ணால் பிடிச்சது தான் மன்னார் சுவாமி. அந்த தெய்வம் உமையவளை பிடிச்ச இடம் மண்ணெல்லாம் பிடிச்சி வச்சு வணங்கினாங்க. அதுக்கப்புறம் தான் கல் இதெல்லாம் பொசிஷன் மாறிடும். இந்த மாதிரி விஷயங்களை நாம் என்னென்ன குலதெய்வத்தை வச்சுட்டு இருக்கோமோ முதல்ல அங்கே போய் பாருங்க. அங்கே தான் அமிர்த கடசமே இருக்குது. நமக்கு தேவையான ப்ரோக்ராமை நாம் அங்கே தான் எடுத்துக்கணும். நமக்கு இடர்களை வந்தாலும் இறைவன் நம்மளை காப்பாத்துறான்னா குலதெய்வம் தான் நம்மளை காப்பாற்றணும். இந்த நேரத்தில் இந்த மாதம் நம்மளுக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். எப்பெல்லாம் எந்த சூரிய பகவான் எந்த நான் வீட்டை பார்க்குறாரோ அதுதான் அந்த குலதெய்வத்துக்கு அமைப்பு. சந்திரனை பார்த்தாருன்னா போன மாதம் தைப்பூசம் வந்துச்சு, இந்த மாதம் மாசி மகம். அப்போ குலதெய்வம் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு அஞ்சாம் இடத்தை சூரிய பகவான் பார்க்கறதால குலதெய்வம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நாம இது வரைக்கும் தெய்வ வழிபாடு எடுத்துக்கலாம், இனிமேல் தெய்வ வழிபாடு எடுத்துக்கும். முக்கியமாக உயர்ந்த மலை என்று சொல்லக்கூடிய இந்த திருமலை, திருப்பதி இந்த மாதிரி இடத்துல தெய்வ அனுகிரகங்கள் இருக்கக்கூடிய காலத்துக்கு நாம செல்லுகின்ற பாக்கியம் எல்லாம் இந்த மாதம் குரு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல விஷயம்லாம் வரப்போகுது, ஏன்னா இல்லைன்னு சொல்லலை. இந்த மாதம் நிறைய இடப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வேலையிலையும் சரி, புதிய வேலையில ஒரு பெரிய தொடக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு மாற்றத்தை தருகின்ற மாதமாக இருக்க போது. செல்வங்கள் இருந்து கொண்டே இருக்கும். போன மாதம் இருந்ததை விட இந்த மாதம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தாலும் அதை மீறி தாண்டி வருகின்ற பாக்கியம். ஏன்னா ராகுவோட சம்பந்தப்படக்கூடிய கிரகங்கள் கொஞ்சம் டிம்மாக தான் கொடுக்கும். எப்பெல்லாம் ராகுவோடையும் சனியோட கிரகங்கள்லாம் தொடர்பு கொடுதோ அப்பெல்லாம் வந்து கொஞ்சம் டிம் சப்ளை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதாவது ஏதோ குறைச்சி கொடுக்குற மாதிரியே ஒரு சூழ்நிலையெல்லாம் கிடையாது. சுக்கிரன் சம்பந்தப்படும் போது எல்லாமே யோகமாக இருக்கும். சனி சுக்கிரன், ராகு சுக்கிரன் இவங்கெல்லாம் தொடர்பு கொள்ளும் போதெல்லாம் நல்லா இருக்கும். அவங்க இடம் பெயர்ந்த பிறகு கொஞ்சம் டிம் அடிக்கிற மாதிரி இருக்கும். இருபது தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் அங்கே தான் இருப்பார். மாசி ஒன்பதுக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் அனுகூலம் தருகின்ற இடம் ஒன்பதாம் இடத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு எல்லா விதமான உடல் உபாதையிலிருந்து வந்த பிரச்சனை விலகும். தந்தையார் உடல்நலத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் இந்த நேரத்தில். ஏன்னா ராகுவோட சூரியன் சம்பந்தப்படக்கூடிய நேரம் தந்தையார் உடல்நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க. தந்தை சார்ந்த வழியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் தந்தை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தொடர்புகளும் நம்மளுக்கு கொஞ்சம் சஞ்சலத்தை தருகின்றார் போல காணப்படும். இந்த மாதம் தாண்டிட்ட பிறகு ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லா விதமான செயல்பாடுகளும் வெற்றி தருகின்ற பாக்கியமாக மாறப்படும். ஐயா, இந்த நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு இருக்கும் பொழுதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியான சஞ்சலம், வயிறு உபாதை இதெல்லாம் இருந்தவங்களாம் இப்போ சரியாயிட்டு ஓரளவுக்கு மூவிங்கில் போயிடும். மாசி மாதம் பிறந்த பிறகு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். தை மாதம் லிமிட்டாக போயிருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. இருந்தாலும் அஷ்டமத்தில் எல்லா கிரகங்களும் அமர்ந்திருந்தாலும் பிரச்சனை தான். என்ன சின்ன சின்ன வருமானம் இருந்து கொண்டிருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. இருந்தாலும் இதையும் நாம் கடந்து தான் வரணும். நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த மாசி மாதம் ஓரளவுக்கு டஃப் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நீங்கள் வெளிவருவீங்க. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.